வணக்கம் மக்களே. அதிமுக அரசியலை மீண்டும் கிளறிய 450 கோடி விவகாரம், சசிகலா அவர்கள் மீண்டும் கைது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் சசிகலாவுக்கு சொந்தமானதாக கூறப்படும் பத்மாவதி சுகர்ஸ் நிறுவனம் 450 கோடி நிதி மோசடி வழக்கில் சிக்கியிருக்கு. பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது 450 கோடி முறைகேடாக மாற்றப்பட்டதாக அந்த நிறுவனத்தின் இயக்குனர் ஹிதேஷ் சிவன் படேல் அளித்த புகாரின் அடிப்படையில் பினாமி சொத்து வழக்கின் கீழ் சசிகலாவும் இதில் இணைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் கடந்த ஜூலை மாதமே சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. அதைத் தொடர்ந்து கடந்த மாதம் சென்னை, திருச்சி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் சிபிஐ அதிகாரிகள் திடீர் சோதனைகள் நடத்தியிருக்கின்றனர். இதனால் சசிகலா அவர்கள் மீண்டும் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. 450 கோடி விவகாரம் தொடர்பான விசாரணை தீவிரமாக நடந்து வருவதால் அடுத்த கட்டத்தில் எவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது பற்றி அரசியல் ரீதியாக பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.